சும்மா பத்தாவது பாட்டில் நான் குடிக்க அண்டாவ கொண்டாச்சி சடிக்க கொக்கோ கோலா பிரவுன் கலருடா, எங்க அக்கா ஒண்ணும் அதே கலர். அது இல்லடா வரலாறு, அது இல்ல வரலாறு. வரலாறு என்பது ரத்தமும் சதையுமாக இருப்பது வரலாறு. சினிமால இருபது பேரை அடிச்சு வீழ்த்துள்ள வரலாறு. என் பாட்டன் சின்ன மருது வளரிய விட்டு எறிஞ்சானா ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற எதிரியின் தலையை அறுத்து விட்டு லெப்ட்ல விட்டா ரைட்ல வரும், ரைட்ல விட்டா லெப்ட்ல வரும். அதுதான் வரலாறு. பேச சொல்லு வேலுநாச்சியாரை பத்தி ஒரு அஞ்சு நிமிஷம் வேண்டாம், ஒரு நிமிஷம் பேச சொல்லு. நான் வந்து தாவைக்கால சேர்ந்துடுறேன், உன் கொள்கை பரப்பு செயலராக மாறிடுறேன். அந்த கட்சி பொதுவா எல்லா கட்சியிலையும் கொள்கை பரப்பு செயலர் பொறுப்பு கொடுப்பாங்க. இப்ப எங்க கட்சியில எங்க அண்ணன் எனக்கு கொள்கை பரப்பு செயலர் பொறுப்பு கொடுத்திருக்காங்க. அந்த கட்சியில பரப்பு செயலாளர் ஒரு பொறுப்பு. அந்த ஆள் போய் கேட்டிருக்கான், நான் இப்ப எதை பரப்ப அப்படின்னு கேட்டிருக்கான். கொள்கைன்னு ஒண்ணு இருந்தாதான் கொள்கையை பரப்ப முடியும், கொள்கைன்னு இல்லாதனால வெறுமனையா பரப்ப சொல்லிட்டான். இப்ப நான் எதடா பரப்பன்னு கேட்டிருக்கு, எதையாவது பரப்படா போடா, இல்ல காலையாவது ரெண்டா பரப்படான்னு போயிட்டாங்க. கொள்கையை, கோட்பாடை, லட்சியத்தை, சித்தாந்தத்தை, இலக்கை பேசக்கூடிய ஒரு கட்சி இந்திய திருநாட்டில் இருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அழகுமுத்துக்கோன் மூணு மணி நேரம் தான் சண்டை. அழகுமுத்துக்கோன் உங்கள் வீரத்தை பார்த்து மெச்சிவிட்டோம், இந்த நாட்டை உங்களுக்கு ஒப்படைத்து விடுகிறோம், எங்களுக்கு வரி மட்டும் கட்டுங்கள் என்று சொல்ல பொழுது உன்னுடைய துப்பாக்கி ரவைகள் எங்கள் வெள்ளாட்டம் புழுக்கைகளுக்கு சமம் என்று சொல்லி நான் சிரித்துக் கொண்டிருக்கும் போதே ஓடிவிடு, இல்லை என்றால் ஒருத்தன் கூட உங்க பொண்டாட்டி கூட நைட்ல இரவு தூங்க முடியாது என்று சொல்ல வேண்டாம். என் பாட்டன் அழகுமுத்துக்கோன் பீரங்கி வாயில வச்சு வெடிச்சு சத்தான். அவன் தான்டா ஹீரோ, அவன் தான் ரியல் ஹீரோ, அவன் தானே தளபதி, புரட்சி தளபதி, இளைய தளபதி, எல்லா தளபதியும் அவன் தான். நீ கேஜிஎஃப் பார்த்துட்டு, நீ பாகுபலியை பார்த்துட்டு, நீ காந்தாராவை பார்த்துட்டு பூரிப்படைகிற வேலுநாச்சியாருடைய மானாமதுரை போர்க்களம் இருக்கிறது. அந்த மானாமதுரை போர்க்களத்தை மட்டும் ஒரு மான தமிழன் படித்து விட்டால் சத்தியமா சொல்றேன், ஒவ்வொருத்தரும் வேலுநாச்சியாருடைய மறு உருவமா மாறிடுவான். ஒரு பெண்ணு அஞ்சு படையை கட்டுறா. முதல் படையாக பெரிய மருது தலைமையிலான வாள்படை, இரண்டாவது குயிலியின் தலைமையிலான உடையார் பெண்கள் படை, மூன்றாவது சின்ன மருது தலைமையிலான வளரை படை, நான்காவது மறவர் படை காலாட்படை, ஐந்தாவதாக வேலுநாச்சியார் சிம்ம சொப்பனமாக யானையில அமர்கிற வேலுநாச்சியாரின் படை. அஞ்சு படையை கட்டி வெள்ளக்காரனை ஓட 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 விரட்டி அடிச்சவ எங்கள் அப்பத்தா வேலுநாச்சியார். அண்ணா பேருந்து நிலையம், பெரியார் பேருந்து நிலையம், கலைஞர் பேருந்து நிலையம், கலைஞர் நூலகம். எங்களுக்கு உடம்பெல்லாம் பத்திக்கிட்டு எரியுதுடா. மான ரத்தம், வேலுநாச்சியார் ரத்தம் ஓடக்கூடிய, மருதுபாண்டி ரத்தம் ஓடக்கூடிய, அழகுமுத்துக்கோன் தீரன் சின்னமலை எங்களுடைய வெண்ணி காலாடி ரத்தம் ஓடக்கூடிய எங்களுக்கு எரியுதுடா. ஒரு நாள் சத்தியமா சொல்றேன், ஒரு நாள் எங்களுக்கு இருக்கிற அத்தனை கோபத்தையும் கொண்டு அதிகாரத்துக்கு என்ன சீமான் வருகிற பொழுது இதே நிலத்தில் வேலுநாச்சியாருக்கு சென்னை வானூர் நிலையத்துல நீ என்னடா பாகுபலி சிலை பார்த்தல, அதை விட பயங்கரமான சிலையை கண்ண வைப்பான்டா. சத்தியமடா வைப்பான். வேலுநாச்சியார கூட்டத்தை இங்க போட்டு ஒட்டுமொத்தமான மறவர் ஓட்டையும் அல்றதுக்கு சீமான் வந்திருக்காரு. போட்டுட்டு தானே முத ஆளுக்கு எங்களை பார்ப்பாங்க.
நம்பி நம்பி ஏமாந்த ஒரு சமூகம் இருக்குன்னா அது உலகத்திலேயே தமிழ் சமூகம் மட்டும்தான். யாரை நம்பி? எவன் பொய் பேசுகிறானோ, எவன் இனத்தை பழிக்கிறானோ, எவன் வரலாற்றை மடைமாற்றுகிறானோ, எவன் வரலாற்றை திரிக்கிறானோ, எவன் திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டுக்கு பெரியார் பஸ் ஸ்டாண்டு பேர் வைக்கிறானோ அவனை கொண்டாடுவான். வேலுநாச்சியார் பிறந்து இறம் போரிட்டு இறந்து அறுபத்தி நாலு வருஷம் கழிச்சு சண்டை போட்ட ஜான்சி ராணியை உத்தரப்பிரதேசத்துடைய ஜான்சி மாவட்டத்துடைய ரயில்வே ஸ்டேஷன் தொடர்வண்டி நிலையம் என்ன தெரியுமா? ஜான்சி ரயில்வே நிலையம். உத்தரப்பிரதேசத்துடைய ஜான்சி மாவட்டத்துடைய அரசு மருத்துவமனை ஜான்சி ராணி லட்சுமிபாய் அரசு மருத்துவமனை. அங்க இருக்கக்கூடிய அனைத்து அரசு அலுவலருடைய பெயரும் ஜான்சி. ஆனால் இந்திய நிலத்திலேயே ஏன் வெள்ளக்கார ஆண்ட ஐம்பத்தி மூணு நாடுகள்ல அவனிடம் இழந்த நிலத்தை போராடி போரிட்டு மீட்ட ஒரே பேரரசி எங்கள் அப்பத்தா வீரமங்கை வேலு நாச்சியாருக்கு ஒரு பஸ் ஸ்டாப் இருக்காடா? ஒரு பஸ் ஸ்டாப். ஒரு வரலாற்று திருப்பத்தை நாம் தமிழர் கட்சி ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதனாலதான் குவார்டர் கோழி பிரியாணி கொடுக்காம, ஒத்த ரூபா காசு கொடுக்காம, ஒரு புதன்கிழமை மாலையில இருநூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன வேலுநாச்சியாருடைய பேருரையை கேட்க, வேலுநாச்சியாரின் வரலாற்றை கேட்க புதன்கிழமை மாலையில இத்தனை ஆயிரம் இளைஞர்களை எவனாலையும், அவன் எவ்வளவு பெரிய பக்கா மாசா இருந்தாலும் சரி, பக்கா தமாசா இருந்தாலும் சரி, தூட்டா பார்ப்போம், கூட்டா பார்ப்போம். சிங்கிள் பிட்டு சோரட்டி ஒட்டி ஒரே ஒரு ஒத்த ஆட்ட விளம்பரம் பண்ணி நீ கூட்டிரு, நாங்க பாத்துறோம். ஒருத்தனுக்கு மட்டும் தான் கூடும். இந்த இடத்துல சீமான் செய்திங்க நல்லூர்ல பேசுறான்னா கூட்டிருக்கான் பாரு, யாரா இவன்? மான தமிழ, மான தமிழ, நல்ல தமிழ் ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் பிறந்த மான தமிழ். இந்த முப்பத்தாறு லட்சம் வாக்காளர்கள் யாரு? திமுக பெரிய கட்சி, அதிமுக பெரிய கட்சி, பாஜக பெரிய கட்சி. அந்த பெரிய கட்சிகளுக்கு மத்தியில குண்டு சட்டி, டிபன் பாக்ஸ், லட்டுக்குள்ள மூக்குத்தி, ஐநூறு ரூபா, கலைஞர், பெரியார், அண்ணா, ஜெயலலிதா, எம்ஜிஆர், எடப்பாடி, இந்த ஜிமிக்கி, இந்த பிம்பளைக்கு பிளாக்கி எல்லாம் மத்தியில மான தமிழ ஒன்பது நாளைக்கு முன்னாடி அறிவிச்ச மைக்கு சின்னத்துல முப்பத்தாறு லட்சம் பேர் ஓட்ட போட்டா மாறா. அவன் தாண்டா, அவன் தாண்டா மான தமிழ சொல்றான். தமிழர் என்று ஒரு இனம் உண்டு, தனித்தே அவருக்கு ஒரு குணம் உண்டு, வீரமும் மானமும் அவருக்கு உயிர் என்று. ஆம், முப்பத்தாறு லட்சம் மான தமிழருக்கும் வீரம் என்பது உயிர் என்று என்று நிரூபித்தவன் எங்கள் அண்ணன் சீமான். முப்பத்தாறு லட்சம் பயந்துடாதீங்க. இந்த தேர்தலில் மூணு மடங்கு நாம் வாக்கு வாங்க இருக்கிறோம். பல பேர் இந்த ஸ்ட்ராட்டஜி, இந்த வீக வகுப்பாளர்கள், இந்தியாவிலேயே பிரதமர் மோடிக்கு வீக வகுப்பாளர் யாரும் தெரியும்ல? பிரதமர் மோடிக்கு எங்க அண்ணன் தான், எங்களுக்கே தெரியாது. மோடிக்கு வீக வகுப்பாளர் எங்க அண்ணன் தான். இவர் வந்து எவரி பூத் டென் யூத்னாரு, அவன் பூத் ஜாடோ யூத் ஜாடோன்ட்டான்.
இங்கிருந்து களவாண்டி போயிட்டான். இப்ப ஐயா எங்க அப்பா தமிழ்நாட்டு அப்பா ஸ்டாலின் வெற்றி, உங்கள் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி யாரு? எங்க அண்ணன் இருந்து அங்க பி கே சுனில் பல பேர் இருக்கான். ஆனா திமுக, அதிமுக, பாஜக என்று எல்லா கட்சிகளுக்கும் துப்பி எடுத்துட்டு போன்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு ஆளு அவர் எச்சியில் கட்சி நடத்தக்கூடிய கூட்டம் தான் இங்க இருக்கு. அந்த கூட்டம் இன்னைக்கு மாறப்போகிறது. செய்துங்க நல்லூரில் நாம் தமிழர் கட்சிக்கு விழுகிற வாக்கு பல பேருக்கு வைத்தறிச்சலை கொடுக்க இருக்கிறது. அதனால் அன்பிற்குரிய மக்களை, சிறுவைகுண்டத்திலே என்னுடைய சொந்த உறவுதான் வேட்பாளராக நிக்க போறான். அது நானே நிக்கிற மாதிரி, நான் நிக்கிற மாதிரி நின்று வேட்டையாடி இந்த தொகுதியை எங்க அண்ணனுக்கு வெற்றியை சமர்ப்பிப்பேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எங்கள் வீரத்தாய் வேலுநாச்சியார் புகழ் வாழ்க. நாம் தமிழர்.